உதகையில் குன்னூர் சாலையில் சாரல் மழை பெய்து வருவதால் ரம்மியமான சூழல் நிலவுகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஐயாசாமியிடம் கேட்கலாம். ஐயாசாமி, அங்கு சாரல் மழை பெய்து வரக்கூடிய சூழலில் சுற்றுலா பயணிகள் அது குறித்து என்ன தெரிவிக்கிறார்கள்?
சிவரஞ்சனி, உதகையில் நேற்று, இன்று, நாளை என 3 நாள் கனமழை இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்க. இன்று காலை முதல் கனமழை இல்லாமல் மிதமான சாரல் மழை காணப்பட்டது. குறிப்பாக உதகை மட்டுமல்லாமல் குன்னூர், கோத்தகிரி போன்ற பகுதிகளிலும் இந்த மிதமான சாரல் மழை பெய்து வருகிறது. குறிப்பாக இந்த மலைப்பாதையில் குன்னூரிலிருந்து உதகை செல்லக்கூடிய மலைப்பாதையில் கடும் மேகமூட்டத்துடன் சாரல் மழை பெய்தது. இதனால் வாகன ஓட்டிகளும் அச்சாலை வழியே பயணிக்கும் சுற்றுலா பயணிகளும் இந்த ரம்மியமான சூழலை தங்களது தொலைபேசிகளில் பதிவு செய்து புகைப்படம் எடுத்து செல்போன் மூலம் தங்களது நினைவுகளை பதிவு செய்து கொண்டனர். குறிப்பாக இந்த குன்னூர் உதகை மலைச்சாலையில் உள்ள கேத்தி பள்ளத்தாக்கு என்பது மிகவும் உயர்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த இடத்திலிருந்து மேகக்கூட்டங்கள் எழும் காட்சிகளையும் பனிமூட்டத்தையும் இவர்கள் கண்டு ரசித்து செல்கின்றனர். சிவரஞ்சனி, தற்பொழுது இந்த விடுமுறை நாள் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இன்று பூங்காக்களுக்கு படையெடுத்துள்ளனர். வரும் வழியில் இந்த ரம்மியமான சூழலை ரசித்து வருகின்றனர். சிவரஞ்சனி,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஐயாசாமி.